மைச்சென்னை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விதைகள் இயக்கம் ஏழுமலை பேசுகிறேன். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் மிகப்பெரிய சலசலப்புகள் நடந்துகிட்டு வருது. ஆடியோ வீடியோ கட்சின்னு சொல்லிட்டு நம்ம bjp தான் சொல்லுவோம். ஆடியோ வீடியோ கட்சிப்பா, எப்போ பாரு ஏதாவது ஒரு ஆடியோ லீக் ஆகுது, ஒரு வீடியோ லீக் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் இன்னைக்கு அந்த ஆடியோ வீடியோ கட்சியாக இன்னைக்கு மாறி இருப்பது நாம் தமிழர் கட்சி. நாம் வந்து சீமான் அவர்களை விமர்சிக்க கூடாது, அவர் வந்து தமிழ் தேசிய அரசியல் பேசுறாரு, தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சி இருக்கணும் அப்படின்னு நாமெல்லாம் நினைப்போம், யோசிப்போம். ஆனா இவர்களுடைய அரசியல் தமிழ் தேசியத்தையும் சாக்கடையா ஆக்கும்போது இவர்களை பற்றி பேசாமல் நம்மால் இருக்கவே முடியாது. தொடர்ச்சியா ஆடியோக்கள் வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கு. அதனுடைய உச்சமாக காளியம்மா அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்கள இவர் என்னன்னு சொல்லியிருக்காருன்னா பிசுறு, அதை தட்டி விட்டுட்டா போயிடும் அப்படின்னு சொன்னது. அப்புறம் சிவசங்கரன் இவர்களெல்லாம் பிசுறு, இவர்களெல்லாம் தட்டிட்டாக்க எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு பேசுனது. இதெல்லாம் நிறைய பரவி ரொம்ப வைரலாகவும் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாய்ஸ் வந்த உடனே நாம் தமிழர் தம்பிகள்லாம் என்ன முட்டு கொடுத்தாங்கன்னாக்க, இது வந்து ஏஐ வாய்ஸு, ஏஐ மூலமாக ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த குரல்கள்லாம் குரல் பதிவுகளை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முட்டு கொடுத்தாங்க. ஆனால் சாட்டை மாமா பையன் என்ன பண்ணானாக்க, நான் பல வீடியோக்கள் போட்டிருக்கேன் சாட்டையை பற்றி. சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பையனை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைலில் எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க. அதற்கு சாட்டை துரைமுருகன் என்ன சொல்லிருக்கணும், ஆமாங்க ஏஐ தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட சரி ரெண்டு பேரும் ஒன்னா சொல்றாங்கன்னு சொல்லிக்கலாம். ஆனா சாட்டை துரைமுருகன் அதை எப்படி உறுதிப்படுத்துறாருன்னா, என்னோட மொபைல்ல இருந்த வாய்ஸ் ரெக்கார்டை திருடி காவல்துறை வெளியிடுது, அப்பனா அந்த குரல் எல்லா பதிவுகள் அனைத்துமே ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகனே வாக்குமூலம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சா? அப்போ இவனுங்க கட்சிக்குள்ள எப்படி பேசிக்கிறானுங்க, இவனுங்க கட்சிக்குள்ள தலைவர்களை எப்படி இழிவா பேசுறானுங்க அப்படின்றதெல்லாம் நம்ம கண்கூடா பாக்குறோம். அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் வளர்ந்து வருவதையே சீமான் அவர்கள் ஒருபோதும் விரும்பியது கிடையாது. இரண்டாம் கட்ட தலைவர்களை ஒருபோதும் அவர் உருவாக்கியதும் கிடையாது. இந்த விஷயத்துல தோழர் திருமா அவர்களை நாம் பாராட்டியே ஆகணும். அவர் ஒவ்வொரு மேடைகள்ல பேசும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, நான் தொண்டர்களை உருவாக்குவதற்காக வரவில்லை, நான் தலைவர்களை உருவாக்குவதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மேடையிலுமே அவர் பேசுவார். ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், நான் தொண்டர்கள் தொண்டர்களாவே இருங்க, இது என்னுடைய கட்சி நிறுவனம் அப்படின்ற ரீதியில ஆணவ போக்கோடு அதிகார போக்கோடு அவர்கள் செயல்படக்கூடிய காரணத்தினால இரண்டாம் கட்ட தலைவர்களே நாம் தமிழர் கட்சியில் உருவாகாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி யாராவது இரண்டாம் கட்ட தலைவராக உருவெடுத்து வந்தால் அவர்களின் மீது ஏதேனும் காழ்ப்புணர்ச்சியோடு ஏதேனும் பழிய போட்டு அவங்களை நீக்கிடுவாங்க. அப்படிதான் கல்யாண சுந்தரம் அதிமுகவுக்கு போனாரு, ராஜீவ்காந்தி திமுகவுக்கு போனாரு, வெற்றி குமரன் அவர்கள் கட்சியை விட்டே போனாரு, இன்னும் பல நிர்வாகிகள் மாவட்ட சிவகங்கையில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி விலகி போனாரு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒவ்வொருவருமே அந்த கட்சியை விட்டு விலகி போயிட்டாங்க.
ஏன்னா இவர்களுடைய இந்த அரசியல் இருக்குல்ல, இவர்களுடைய அந்த சாதி அரசியல், குடி அரசியல், அந்த அரசியல் எந்த அளவுக்கு தமிழ் தேசியத்தை சிதைத்து விட்டது அப்படின்றதுக்கு ஒரு கண்கூடான சாட்சியாக பல நடக்குது. இப்படியாக இரண்டாம் கட்ட தலைவர்களை ஒழிக்கக்கூடிய வேலைகளை அண்ணன் சீமானவர்களை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் காளி அம்மால பிசுறு மசுறு உசுறு அப்படின்னு சொன்னதெல்லாம். இதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கும் விதமாக வள்ளுவர் கோட்டத்துல ஒரு கண்டன போராட்டம் நடத்துறாரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். அதுல அவர் பேசுறாரு, என்னடா பெருசா காளியம்மா மேல உங்களுக்கு அப்படியே பாசம் பொங்கிட்டு வந்துருச்சு, அவ மயிலாடுதுறையில நின்னாலே அவளுக்கு ஓட்டு போட்டீங்களாடா, அவ அவ அந்த வார்த்தையை கவனிங்க, அவ அவ அவ. ஒரு சாமானிய ஊர்ல இருக்கக்கூடிய படிக்காதவன் கூட ஒரு பெண்ணை, ஒரு தெரியாத பெண்ணை அவனு சொல்ல மாட்டான். ஏமா வாமா இங்கன்னு சொல்லுவான். பேர் இருந்தா ஏ வாமா மூக்காயி வாமா அஞ்சாமணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது இருக்கிற பேரை சொல்லி தான் கூப்பிடுவாங்களே தவிர அவ இவனு தெரியாத பொண்ணையும் கூப்பிட மாட்டான், தெரிஞ்ச பொண்ணையும் கூப்பிட மாட்டாங்க. அப்போ சீமான் அவர்கள் காளியம்மால அவ மயிலாடுதுறையில நின்னா அவளுக்கு எவனாவது ஓட்டு போட்டானா, என்ன அவ என்ன திமிரு இது இது. சரி, ஒரு மேடையில நிக்கிற ஒரு 1000-500 பேர் அங்க திரண்டு இருக்கிறாங்க, போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட வந்து இன்னைக்கு நாங்க பிசுறுன்னு சொல்லுவோம், நாங்க உசுறுன்னு சொல்லுவோம், நீ யாரா அதை கேட்குற மசுறு அப்படின்ற. காவல்துறையினரை பார்த்து என்ன நான் ஒண்ணு கூடுறதெல்லாம் பார்க்கறது இதெல்லாம் புடுங்குற வேலையா அவங்களுக்கு அந்த மாதிரி பேசுற. எவராவது ஒரு தலைவர் அந்த மாதிரி பேசிய பேச்சுகள் தமிழக அரசியல் காலத்துல யாராவது ஒரு தலைவர் அந்த மாதிரி யாராவது பேசியிருக்காங்களா? ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் கூட பேச தயங்கக்கூடிய வார்த்தையை ஒரு மூன்றாம் தர குடிமகனை போன்று நீங்க பேசுறீங்க அப்படின்னாக்க, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் திமுகவுல இருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்திக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு பேரும் ஒண்ணு தானே. அப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஒரு மூன்றாம் தர குடிமகனை போன்று பேசுவது ஒரு தலைவருக்கு அழகு அல்ல. அப்போ இது போன்ற ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் என்றைக்கு அதை நிறுத்துறாரோ அன்னைக்கு தான் அந்த கட்சி உருப்பட்டு வரும். அது வரைக்கும் இவர்கள் ஆடியோ வீடியோ கட்சியாக தான் இருப்பாங்க. மிக்க நன்றி.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாம? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.